எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னோட 39 டேஸ் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சிங்க. ஸோ என்னோட சேனல் நேம் உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும் எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணோம். This is my mom Padmavathi. இவங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுவோம். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் பார்த்தீங்கன்னா மேட்ச் பாக்ஸ் தீப்பெட்டி. மேட்ச் பாக்ஸ் தீப்பெட்டி நீங்கள் யூஸ் பண்ணுறதை பார்த்துட்டு இந்த சில்ட்ரன்ஸ்லாம் வந்து அவங்க உங்களுக்கு தெரியாமல் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. உண்மையுமே நடந்த ஒரு சம்பவங்க. ஒரு சின்ன குழந்த பெரியவங்க என்ன பண்ணுறாங்கன்னு அதை பார்த்துக்கிட்டே தான் இருக்கும். இது ஒரு அவேர்னஸ் விழிப்புணர்வு வீடியோ. ஏன் வந்து சொல்கிறேன்னா, சின்ன குழந்தைங்கள்ட்ட மேட்ச் பாக்ஸ் வச்சுருந்தா பார்த்து கண்காணிக்கிறது உங்களோட வேலை தான். நீங்கள் பண்ணுற விஷயத்த அவங்க பார்த்துட்டு அவங்களும் ட்ரை பண்ணியிருக்காங்க. சின்ன குழந்த அப்படியே வந்து பெட்டில் போட்டது தான் அப்படியே பிடிச்சிக்கிட்டு அந்த வீடியோ இருந்துச்சு. ஸோ ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ஒரு சின்ன குழந்தை கையில் மேட்ச் பாக்ஸ் இருந்ததுன்னா பாருங்கள், குழந்தைங்க என்ன பண்ணுறாங்க எது பண்ணுறாங்க அப்பப்போ பாருங்கள். ஏன்னா பெரியவங்க என்ன பண்ணுறாங்களோ அதை தான் குழந்தைங்க ட்ரை பண்ணும். விளையாட்டுத்தனமாக இவங்க வந்து மேட்ச் பாக்ஸை வச்சு விளக்கேற்றிட்டு போயிருக்காங்க. இந்த குழந்தை என்ன பண்ணியிருக்குது, அதை பார்த்துட்டு ட்ரை பண்ணியிருக்கு. இவனும் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கான். ஒரு கட்டத்தில் ஃபயர் அந்த அதிகமாகிடுச்சு. அதிகமாகி ஒன்றும் பண்ண முடியாது இல்லைங்களா. குழந்தை வந்து கை வந்து ஃபஸ்ட்டு சஃபர் ஆச்சு. அந்த பொறி வந்து அந்த சட்டையில் பட்டு அது எங்கே பார்த்தாலும் பரவிடுச்சு. பெட்டு, அவங்க படுக்கையில் இருந்த அந்த பெட்டு அதுவும் பரவாயில்லாச்சு, இந்த குழந்தைங்களோட பெட்டு. ஸோ இவங்க வீட்டில் வந்து பார்க்கவே இல்லை. இவங்க வந்து கிச்சனில் வேலை பார்த்துட்ருக்காங்க. இந்த குழந்தை மேட்ச் பாக்ஸ் வச்சுருக்கிறதே இவங்க கவனிக்கல. இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, விளக்கு ஏற்றிட்டு அதாவது ஒரு டேபிள் மேலே வச்சிடுறாங்க. வச்சதை இந்த குழந்தை வந்து போயிட்டு தவறுதலாக போய் எடுத்திருக்கு. எடுத்து அவங்க என்ன பண்ணாங்களோ அதை அப்படியே பார்த்துட்டு இருந்திருக்கு. இதுவும் ட்ரை பண்ணியிருக்கு. ட்ரை பண்ணவும் ஒரு டைம் ரெண்டு டைம் மூணு டைம் இல்லை ட்ரை பண்ணிகிட்டே இருந்திருக்கு. ஒரு ஹீட் ஆகி அது டக்குன்னு ஃபயர் ஆகிடுச்சு அந்த தீக்குச்சி. அது வந்து கை வந்து ஃபஸ்ட்டு ஃபால்ட் ஆச்சு. ரெண்டாவது அவங்க பொறி ட்ரெஸ்ஸில் பட்டு ட்ரெஸ் எரிய ஆரம்பிச்சிச்சு. ட்ரெஸ்ஸு எரிஞ்சோடனே இந்த பெட்டு எரிய ஆரம்பிச்சிச்சு. இந்த குழந்தைங்கள தூங்க வச்சுருந்தாங்களா பெட்டு, அந்த பெட்டு வந்து எரிய ஆரம்பிச்சிச்சு. பெட்டு எரிய ஆனவுடனே இந்த வீடே வந்து பிடிச்சிக்கிச்சு. ஒன்றுமே பண்ண முடியல. கிச்சன்லேருந்து இங்கே ஓடி வராங்க. கிச்சனில் சிலிண்ட்ரு அதை வேறு ஆஃப் பண்ணணும். திரும்ப போகிறாங்க, ஆஃப் பண்ணுறாங்க, ஒன்றுமே பண்ண முடியல. அவ்வளோதான். அந்த குழந்தைக்கு தீக்காயம் ஏற்பட்டு ஹாஸ்பிட்டலில் வந்து சேர்த்து ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கு.
ஸோ சின்ன சின்ன அலட்சியம், சின்ன சின்ன தவறுதலால் பல பேர் லைஃப்பில் நம்மளே நாம் வந்து தப்பு பண்ணுவோங்க. நாம் தெரிஞ்சு தப்பு பண்ணுறது, தெரியாத தப்பு பண்ணுறது ரெண்டு இருக்குது. தெரிஞ்சு தப்பு பண்ணுறவங்களுக்கு மன்னிப்பு கிடையாது, தெரியாத தப்பு பண்ணுறவங்களுக்கு மன்னிப்பு இருக்குது. ஆனால் இவங்க வேணும்னுமே பண்ணலை, தன்னுடைய குழந்தைக்கு இவங்களே இருப்பாங்கன்னு யாராவது நினச்சி பார்த்தாங்க? இறைவன் கொடுத்தது இறைவனே எடுத்துப்பாங்க. நாம் தான் வந்து கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும், பாதுகாப்பாக பார்த்துக்கணும் குழந்தைங்க. உங்களை பற்றி யோசி, Think about yourself. நீங்கள் கிச்சனில் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது குழந்தைங்க சில வேலையை பார்த்துருங்க, மாத்திரை எடுத்து போட்டுருங்க, பட்டனை எடுத்து சாப்பிட்ருங்க, காயின்ஸ் எடுத்து முழுங்கிடுங்க, நிறைய. ஸோ இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சதுனா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். Bye bye, see later. உங்கள் சுகன்யா.